பண்ணா இன்னைக்கு என்னோட skating Match. மேட்ச்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரே Friends, welcome to Vinu Blossom YouTube channel. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, இன்னைக்கு என்னோட skating Match. எங்க skating Match எங்க நடக்க போகுதுன்னா, இந்த skating Match வந்து பல்லடத்தில் தான் நடக்க போகுது. நாங்கள் ரெடி ஆகலாம்னு இருக்கோம். ஆனால் வெளியில செம்ம மழை பெய்யுது. மேட்ச் இருக்குமா மேட்ச் இருக்காதான்னு டவுட்டாக இருக்கு. சரி வாங்க வீடியோக்குள்ள பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா மணி மார்னிங் 5:30 ஆகுது. எங்களுக்கு 6:30க்கு ரிப்போர்ட்டிங் டைம். சரி நான் போய் ரெடி ஆகிட்டு வந்துடுறேன்.
2,000 years later.
Hi friends, இப்போ நாங்கள் மேட்ச்க்கு வந்திருக்கோம். மேட்ச் இன்னும் ஸ்டார்ட் பண்ணல. மேட்ச் போகிற வீடியோவை உங்களுக்கு போடுறோம். மேட்ச்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரே மழையா இருக்கு. ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேட்சுக்கு ரெடி ஆகிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபேன்சி லைன்லாம் ரெடியாக சொன்னாங்க. நானும் ரெடி ஆகிட்டேன். அப்படியே கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு நான் மேட்ச்க்குள்ளே போக போகிறேன். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் என்னோட மேட்ச் நடக்க போகிற கிரவுண்டு. எல்லாரும் வந்துட்டாங்க. படுத்து என்னோட மேட்ச் தான் பாருங்க. என்னோட மேட்ச் முடிஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் தான் ஃபஸ்ட்டு ப்ரைஸ். அதனால் எங்கள் அம்மாவும் அப்பாவும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. நானும் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். அதனால் எனக்கு கோல்டு மெடல் கொடுத்துருக்காங்க. இதுதான் எனக்கு தந்த மெடல்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
நாங்கள் இப்போ பல்லடம் வெலாசிட்டி மேட்சுக்கு வந்திருக்கோம். இங்கே காலையிலேருந்து ரொம்ப மழையாக இருக்குது, ரொம்ப காற்றா இருக்குது. பசங்கள்லாம் ஓடுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுருக்குறாங்க.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ்,
ரெட் பேட் வேற கொடுத்துருக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா
என்னென்ன சொல்றான் பாருங்க.
ஏன்னா கொடை பிடிச்சா கூட காற்றுல பறந்துட்டு போயிடுது. அதனால
கிரவுண்டு ஃப்ரெண்ட்ஸ், இதில் தான் ஓடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்க ஸ்கேட்டிங். பிள்ளைங்களாம் யாருமே இன்னும் சாப்பிடல ஃப்ரெண்ட்ஸ். காலையிலேருந்து சாப்பாடுலாம் யாரும் வேணாம்னு சொல்லிட்டு ஒரு பயங்கர ஒரு வெறியில உட்காந்துருக்குறாங்க. நீ சொல்லுங்க.
எப்போ முடியும்னு இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு வெயில், மழை.
ஐயா, நீங்க என்னென்னமோ பேசுறீங்க, எனக்கு ஒரே குழப்பமா இருக்கியா. ஐயா,
இங்கே பாருங்க, எங்கள் காலையிலேருந்து எங்கள் கிரவுண்டில் மழை வந்துக்கிட்டே தான் இருக்குது. மழை வந்தாலும் நாங்களாம் ஜாலியாக ஸ்கேட்டிங் பண்ணிட்டு தான் இருந்தோம்.
நேரம் பார்த்தாலும் நொச நொசன்னு பேஞ்ச மணியுமா இருக்கே அந்த மானம் கெட்ட மழை.
இதுக்கு மேல தாங்க முடியாது குருநாதா.
அடுத்து என்னோட ஃப்ரெண்ட்ஸோட மேட்ச்ல நடந்துட்டு இருந்துச்சு, அதெல்லாம் நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம். என் ஃபைனல் மேட்சும் வந்துடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நீங்கள் பார்க்க போகிறது என் ஃபைனல் மேட்ச். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனல்லையும் நான் தான் ஃபஸ்ட்டு வந்தேன். அதனால எனக்கு இன்னொரு கோல்டு மெடல் கொடுத்தாங்க. ஃபைனலாக ஒரு 2 கோல்டு மெடலும் ஒரு ட்ராஃபியும் வாங்கியாச்சு. ரொம்ப ஹாப்பி ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு என் ஃப்ரெண்ட்ஸுங்களும் மெடல் வாங்கிட்டாங்க. அதனால் எங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப சந்தோஷம். ஹாப்பியாக நாங்கள் 3 பேர் இந்த வின்னிங்கை என்ஜாய் பண்ணோம். அப்புறம் ரொம்ப பசி எடுத்துக்கிச்சு, அதனால நாங்கள் சாப்பிட போயிட்டோம்.
லஞ்ச் டைம் வந்துருச்சு, வீட்டுக்கு போறேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் சாப்பிட்டு வந்திருக்கோம்.
என்ன சாப்பிட வந்திருக்கீங்க?
பிரியாணி, சிக்கன், நான், தந்தூரி, ஐஸ்.
எது? யாரா அவன்?
வினு. சிக்கன் பிரியாணி.
உனக்கு என்ன ஆர்டர் பண்ணிருக்க?
பிரியாணி, சிக்கன் எல்லாமே ஆர்டர் பண்ணிருக்கேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம்.
நல்லா இருக்கா பிரியாணி?
இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ ஜாலியாக ஐஸ்கிரீம் சாப்பிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இவங்க தான் ஃப்ரெண்ட்ஸ் எங்களோட skating family friends. Bye friends. வீட்டுக்கு வந்து ட்ரெஸ் சேஞ்செலாம் பண்ணியாச்சு. வெளியில் செம்ம மழை பெய்யுது, அதனால இப்போதான் வந்தனால கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கோம். உங்களுக்கு ஒரு குட் நியூஸ் சொல்லணும் ஃப்ரெண்ட்ஸ். என்னன்னா, இன்னைக்கு மேட்ச்சில் நான் 2 கோல்டும் அண்ட் ஒரு ட்ராஃபியும் எடுத்திருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு என்னோட மேட்ச்சில் நான் வின்னர் ஆயிட்டேன். இந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Bye friends.